நேற்றைய தினம் இளவரசர் இங்கே வந்திருக்கிறார், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்கிறார். தமிழ்நாட்டில் எல்லா இடத்திலையும் போய் கலர் கலராக ரீல் விட தெரிந்த அவருக்கு திண்டுக்கல்லிலே வந்து நின்று கொண்டு நாங்கள் மோடியை எதிர்க்கிற கட்சி, மோடியை எதிர்க்கிற கட்சி என்று சொல்லுகிறார். திண்டுக்கல்ல வந்து நின்னுட்டு எங்களுடைய பழைய பாராளுமன்ற உறுப்பினர் இதை செய்தார் என்று சொல்லுகிற அருகதை கூட இல்லாத அளவிற்கு தான் ஒரு பிரச்சாரத்தை நடத்தி இருக்கிறார்கள். சரி, நாளைக்கு எங்க கூட்டணி வேட்பாளர் ஜெயிச்சிருவாரு, அவர் இதை செய்வார் என்றாவது சொல்ல முடிஞ்சுதா? அவர்களுக்கு சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை. மார்டின் என்கின்ற அந்த லாட்டரி நிறுவன அதிபரிடம் இருந்து திமுக ஏறத்தாழ அறுநூறு கோடி ரூபாய் வாங்கியிருக்கு. ஊழலை பத்தி இவங்க பேசலாமா? இன்னொரு பக்கம் என்ன செய்யறதுன்னா, ஆன்லைன் கேமிங்க தடை பண்றோம், ஆன்லைன் கேமிங்க தடை பண்றோம், அதற்கு எதிராக சட்டம் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு அந்த ஆன்லைன் கேமிங்க பண்றாருல, அவர்கிட்ட போய் டொனேஷன் வாங்கினா எப்படி இருக்கும்? வேலையே பயிறு மேய்ந்த கதை தானே. தோற்றது பாஜக மட்டுமல்ல, திமுக கழகத்துடைய ஆட்சி தோற்றிருக்கிறது என்பது.